அன்பான புனித அந்தோணியாரே, நீர் கடவுளுடைய வல்லமையை பற்றிய ஒரு சிறப்பு சாட்சியாகவும் இயேசுவின் அன்பை பின்பற்றுபவராகவும் வாழ்ந்தவர். இழந்தவைகளை மீட்கும் சக்தியை கடவுளிடமிருந்து பெற்றவராகவும் ஏழைகளின் ஆதரவாளராகவும் நீர் இருக்கின்றீர். நாங்கள் உம்மிடம் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம். உங்கள் வேண்டுதல்களை அந்தோணியாரிடம் எடுத்து கூறவும். நாங்கள் நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் உம்மிடம் எங்கள் இந்த இன்றியமையாத தேவையில் உதவிட கேட்கிறோம். எங்களுக்கு நம்பிக்கையையும் அமைதியையும் அளிக்க எங்களின் தினசரி போராட்டங்களில் எங்கள் அனைவருக்கும் உதவி அருளும். புனித அந்தோணியாரே, கடவுளுடைய அன்பில் நாங்கள் தொடர்ந்து வளர எங்களுக்காக கிறிஸ்துவின் வழியாக பரிந்து பேசி ஜெபித்து பெற்று தாரும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.